அன்பு நண்பர்களே அனைவரும் மாலை வணக்கம். வாங்க நம்ம குட்டீஸை பார்க்கும். பப்பீஸ், நாய் குட்டிகள், பப்பீஸ் குட்டீஸ். வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். நல்லா ஜாலி, எந்த நேரம் பார்த்தாலும் தூங்கினேங்கிறாங்கிறாங்க பாருங்கள். அடோ எப்போ நல்லா தூக்குங்க. அவர் அந்த பக்கம் தூங்குறாரு, இவர் இந்த பக்கம் தூங்குறாரு. பாரு, காலை தூக்கி போட்டுன்னு நல்லா கொழு கொழு கொழுன்னு பொம்மையாட்டம் இருக்கிறாங்க. நம்ம குள்ளச்சி எங்கே போயிருதுன்னு தெரில. பாருங்கள், நல்லா நிம்மதியாக தூங்குறாங்க. நல்லா பால் குடிச்சிட்டு. அந்த ஒருத்தர் இவராவது கொஞ்சம் அசராரு, அவர் பாருங்க ஆ பார்த்துட்டாரு. டாய் குட்டீஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கண்ணை இப்போ தான் உறுத்து பார்க்குறாங்க. பாய் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. பாய். மாலை நேரம், வீட்டுக்கு புறப்பட வேண்டியது டைம் ஆயிடுச்சு. நம்ம ஊருனாவே அழகு தாங்க, கிராமமே அழகு தான், சொக்க அழகு பாருங்கள் உண்மையிலுமே. இதே மாதிரிலாம் நீங்கள் சிட்டியில் பார்க்க முடியாதுங்க. இதே மாதிரி அழகுலாம் இயற்கை அழகு. வாவ். பாய்ங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.